வா, இங்க பாருங்க, அங்க. வா, நாங்க நின்றதா அதில் இருக்கிற பார்க் பிளாட்ஸ்ல நின்றதா நான் சொன்னேன். வா, ஹாய், ஹலோ, வணக்கம்.
ஹலோ வணக்கம்.
நீர் என்ன புடுங்குறீர் செல்வா? ஹலோ வணக்கம் சொல்லுங்க.
ஹலோ வணக்கம்.
ஹலோ வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பாடன் என்ற சிட்டிக்கு வந்த நாங்கள் அந்த சிட்டியில் ஒரு மேலே உச்சியில் ஒரு இடத்த கண்ட நாங்கள் அதை கண்டுட்டு உங்களுக்கு காட்டுவோம் வந்துட்டு வந்த நாங்கள். பாருங்க இருந்து. ஓகே, இந்த மேலே தெரியுதுல்ல, அதுக்குத்தான் போகிறோம். ஓகே, நாங்கள் இப்போ பாடன் அந்த சிட்டிக்குள்ளே நிற்கிறோம். இது சுவிஸில் இருக்கு. இங்கே ஒரு தமிழ் கடைக்கு வந்த நாங்கள். அப்போ அந்த தமிழ் கடை இங்கே இதெல்லாம் இருக்கு. அப்போ அதோட அந்த ஒரு மேலே என்னவோ ஒன்று இருக்குது, கோட்டை,
Links abbiegen auf Bruggerstraße, Route drei.
அதை பார்க்க போகிறோம். ஹலோ, எங்கே போகிறீங்க? ஆ, மேலே வடிவா இருக்கு. இங்கே இன்றைக்கு மழை.
Den rechten Fahrstreifen benutzen, um auf Bruggerstraße zu bleiben, dann rechts abbiegen auf Rütistraße.
இங்கே அந்த மேலே இருக்குல்ல, இங்கே தான் போக போகிறோம்.
Rechts abbiegen auf Rüti.
Car ஏத்தத்தில் போய்க்க சத்தம் கேட்குது அப்படியே நங்கண்டா. இப்போ நாங்கள் மேலே போய் கொண்டிருக்கிறோம். மேலே இந்த தெரியுதுல்ல, இங்கே இங்கே இங்கே. இப்போ கொஞ்சம் இருட்டிட்டுது. இந்த கீழே பார்க்க இவ்வளோ மேலே வந்துட்டோம். பானா விரைக்கில் தெரியல செல்வா. ஆ,
ம் மீன ரெஸ்டாரண்ட்.
நீங்கள் முன்னுக்கு பாருங்க. இதுக்கு வாத்துமா இங்கே காட்டுவோம் இருக்க.
Das Ziel befindet sich auf der linken Seite.
வா, இங்கே பாருங்க, மேலே மேலே நிற்கிறேன். போய்கொண்டிருக்கிறவங்க மேலே நிற்கிறேன். நான் ஆள் மேலே வந்துட்டான். ஏதா எங்க பார்க் பண்றான்னு தெரியாம கிடக்கு. இங்க மலைக்கு மேல எப்படி இருக்குது பார்க்க, எப்படி இருக்குது பார்க்க பாருங்க. Wow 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 wow. ஆ இங்க இருக்கு பார்க் பிளஸ், முன்னுக்கு இருக்குது பார்க் பிளஸ். ஆ இங்க பார்க் பண்ணலாம். Da vorne vielleicht. இறங்கி நடந்து போகிறோம். எங்கள் காரை பார்க் பண்ணிட்டு இதில் கீழே கீழே நான் சாப்பிட்டேன். இதில் என்ன இருக்கு? Osterwald, Martinsberg, Kensli, Kapella Hof. என்னண்டு பார்ப்போம். ஓ, இங்கே இதில் இந்த இருவரில் அடிப்படியாக தெரியுமென்னு நினைக்கிறேன். உள்ளுக்கு இருந்து பார்த்தா கீழே தெரியுமென்னு நினைக்கிறேன். ஓகே, தொடர்ந்து போவோம் செல்வா. நல்லா உயரத்தில் நிற்கிறோம் நாங்களா. இங்கே ஓ my God, இங்கே பாருங்க, இங்கே எவ்வளோ உயரமன்ட்டு கீழே எல்லா கட்டிடங்களும் இருக்கு. இங்கே பாருங்க. ம் ஓகே, மேலே நின்று காட்டியாச்சு கன நேரம். இப்போ அந்த அதுக்கு போவோம், அதெல்லாம் இருக்காது. ஓகே, அதுக்கு போவோம். இங்கே அந்த அந்த ஆனால் வீடியோவில் பார்க்க செல்வா எல்லாம் ஒரு அப்படி பெருசாக தெரியலை. ஆனால் இது சரியான பெருசில் பெருசாக இருக்கு இந்த மலை.
எவ்வளோ பிரம்மாண்டமாக கிடக்கு பார்க்க. ஓகே, தொடர்ந்து போவோம் நான். ஓகே, வந்துட்டோம். இதில் ஒரு சின்ன இடம் விட்டு கிடக்கு, அதால் மேலே போகலாம். அங்காளி சைட்டு திராட்சை ரசம் திராட்சை ரசம் திராட்சை நட்டு இருக்கு, இடம் இருக்கு. இதில் இங்கே போகிறோம். பயமயம் இருக்குது. இதுக்குள்ள போகலாமா? பூட்டி கிடக்கு. வா, இங்கே பாருங்க, மேலே இருந்து இதான் சொன்னேன் திராட்சைகள் நட்டு இருக்கிறது. இது பாடன் சிட்டி, சுவிஸில் இருக்கு. என்ன வடிவா இருக்கு பாருங்க. வந்துட்டோம் ஒரு மாதிரி மேலே. இதுக்குள்ளால ஏறி ஏறுறதுக்கு வழிகள் இருக்கு. இது வேறு ஒரு வழி ஏறி. பிடிச்சிருக்கா இந்த இடம் உங்களுக்கு?
கைவிடப்பட்ட கோட்டை.
கைவிடப்பட்ட கோட்டை. என்ன கோட்டையோட பேர் அப்படியா?
ம்.
பயமாயும் இருக்கு செல்வா. இனி அதுக்குள்ளால ஏறணும் போல. ஆ, நீங்களும் பாடன் சிட்டிக்கு வந்தா சுவிஸுக்கு வந்து இந்த கோட்டையை பாருங்க. ஓகேயா? போ, இன்னும் ஏறணுமா? வாவ், என்ன வியூ பாருங்க, சூப்பர் வியூ. இங்கே இன்னும் மேலே போகலாம். வாவ், ஓ my God, பெரிய பாதுகாப்பாயும் வச்சிருக்கேல செல்வா. இங்கே பெரிய பாதுகாப்புண்டு இல்லை, சின்ன பிள்ளைகளோட வந்தால் அவதானமாக இருக்கணும். ஓகே, தொடர்ந்து போவோம் மேலே. அங்கே பானோஃப் இருக்கு, ரயில்வே ஸ்டேஷன் இருக்காங்க. ஓகே, தொடர்ந்து போவோம். செல்வா வந்துட்டு மேலே. வாவ், நாங்கள் நின்றதா அதில் இருக்கிற பார்க் பிளாட்ஸில் நின்றுதான் நான் சொன்னேன் இந்த கோட்டைக்கு போக போகிறோம்னு. இப்போ நாங்கள் மேலே நிற்கிறோம்.
ஆ வடியா இருக்கா பாருங்கோ, எப்படி வடிவா இருக்குண்டு. கம் எங்களை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. சொல்லுங்க சார். நீங்க மேல நிக்கிறோம் இப்ப, ஆகலும் மேல. இந்த வாவ் வடியா இருக்கு. இந்த ட்ரெயின் பஸ்ஸுகள் எல்லாம் கீழே போய்கொண்டிருக்கு. அங்கே ட்ரெயின் ஒன்று வருது, இதில் காருகள் போகுது. ம் ஆளும் மேலே நிற்குது. நடுவலும் நானும் செல்வாவும் பாடனால போய்க்கல இந்த பின்னுக்கு இருக்கிறது வந்து எங்களுக்கு தெரிகிறது. அப்போ நாங்கள் யோசிக்கிறோம் ஒருக்கா போய் பார்க்கணும் பார்க்கணும்னு. இன்றைக்கு எங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைச்சது. நாங்கள் வந்து வீடியோ எடுத்த நாங்கள் இந்த ஃபுல் வீடியோ உங்களுக்காண்டி நாங்கள் போடுறோம். பாருங்க, இருந்து எங்களை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய், நன்றி, வணக்கம்.
பாய், நன்றி, வணக்கம்.
அங்கே அதுக்குள்ளாலும் போய் அப்படி இருக்கலாம். அதில் அதுக்கால போயிடலாம் நாங்கள். அது வேறு சைட் போகுது. நாங்கள் அதெல்லாம் போனோம் அந்த பாதை.
அது அங்கே தான் இருக்கிற நம்ம
Aber dann müssen wir da hochlaufen. Guck mal, wie hoch das ist.
எங்கே ஓக்கலாம்?
அந்த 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 Weintrauben இதால hochlaufen பண்ணணும்.
யா.
Es ist zu hoch.